ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பிரியாணி, பச்சை கலர் பிரியாணி போடுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இதுக்கு பேர் ஹைதராபாத் பிரியாணிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு இது பச்சை கலரில் வரும், அதனால் பச்சை கலர் பிரியாணின்னு நான் பேர் வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாருங்க. அதுக்கு நான் தேவையான ரெண்டு பேருக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பீன்ஸ், ஒரு அஞ்சு பச்சை மிளகா, மல்லி இலை, புதினா, பச்சை பட்டாணி, தக்காளி. அதுக்கு தே தாளிக்கிறதுக்கு தேவையானது பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு நட்சத்திர மூக்கு அது ஒன்று, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் பால். அது போக பிரியாணி மசாலா, மல்லி பவுடர். நான் இப்போ அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன், நெய் காய வச்சுருக்கேன். அதில் அதோடு சேர்த்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். நம்ம எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் மற்றது ஒன்று ஒன்றா போடுவோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து அதில் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுறேன். அது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். இது கொஞ்சம் வறுக்க விட்டுட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறந்தனி நம்ம வறுக்கணும். அப்போ தான் வதக்கணும், அப்போ தான் அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காரமே வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான். கொஞ்சம் பிரியாணி மசாலா போடுதோம், அதில் உள்ள காரம் அவ்வளோதான். அதனால் பச்சை மிளகாய் உங்களோட தேவை காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் தண்ணி வதக்கணும் நம்ம. இது வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் அதில் நாலு அஞ்சு மிளகு போட்டிருக்கேன். அது வந்து இந்த பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அது மறந்துட்டேன் சொல்லதுக்கு உங்ககிட்ட. இப்போ நான் அதை போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ வெங்காயமும் வதங்குது பாருங்கள். இது கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனவுடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. அது தண்ணி வதக்க விடுங்க. ப்ரௌன் கலர் ஆகின தண்ணியும் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த கலர் வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதும் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதை பார்த்து கிளறி விடணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன உடனே தக்காளி போட்டுருங்க.
இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே இந்த புதினா மல்லி இலை போட்டுடலாம். இப்போ மல்லி இலை புதினா போட்டுடலாம். நம்ம மல்லி இலை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அடி கடைசியாக பிரியாணி ரெடி ஆகும்போது போட. புதினா ஃபுல்லாக போட்டுருங்க. பாதி மல்லி இலையை போட்டு பாதி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினோன்னே நம்ம காயெல்லாம் போட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுருவோம். நான் இப்போ ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி, அதாவது இரநூறு அரிசி தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இரநூறு அரிசிக்கு தேவையான பொருட்கள் தான் நான் இப்போ போட்டிருக்கேன். ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி, ரெண்டு பேர் அதிகமாகவே இருக்கும் அது கொஞ்சம். அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் இதெல்லாம் தான் போட்டிருக்கேன். நான் அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது வதங்கினதும் நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்துடலாம். பட்டாணி போட்டுடலாம். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் இதோட காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு நான் இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு அளவு ஊற்ற போகிறேன். நான் இன்றைக்கி வந்து ஜீரக சம்பாவில் தான் போட போகிறேன். ஜீரக சம்பா அரிசி இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் களைஞ்சி. ஜீரக சம்பா அரிசியில் தான் இப்போ நம்ம போட போகிறோம். பச்சரிசி, ஜீரக சம்பாவில் பச்சரிசி. புழுங்கல் அரிசின்னா உங்களுக்கு தண்ணியோட மெஷர்மெண்ட் வந்து மாறும். இது இப்போ பச்சரிசி, அதனால் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு ஊற்ற போகிறேன். இப்போ காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போகும் தண்ணி வதக்கிட்டோம். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றிடலாம். நான் இப்போ இதில் ரெண்டு பங்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றியாச்சு. இப்போ இதோட நம்ம உப்பு போட்டுடலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதித்ததும் அரிசி போட்டுருங்க. ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச அரிசியை போட்டுடலாம். தண்ணி தண்ணி இல்லாமல் போடுங்க. அதில் ஏற்கனவே ஆல்ரெடி தண்ணி நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம். அதனால் இதை தண்ணி ரொம்ப அதிகமாகிடக்கூடாது. அரிசியை நல்லா வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு, நான் வந்து வெயிட்லாம் போட மாட்டேன். இதை நல்லா கொஞ்சம் தண்ணி வற்றி வரும்போது சிம்மில் வச்சுட்டு கேஸ்கட் போட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுருவேன். அதை உங்களுக்கு காட்டுறேன். தம் போடுற மாதிரி ஆயிரும் அது. அதனால் நம்ம வெயிட் வைக்கணும்னு கட்டாயம் கிடையாது, விசில் விடணும்னு கட்டாயம் இல்லை. இப்படியே வச்சிடலாம்.
இப்போ கலந்து விட்டோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடியை அந்த கேஸ்கட் போட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ குக்கர் போட்டு கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது இன்னும் கொஞ்சம். இதை நம்ம ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நீங்கள் வெயிட் போட்டிங்கன்னா இந்த கிளற முடியாது, எல்லாம் அடியில் போயிடும், மேல்டால நின்று நிற்கும், அப்படி இருக்கும். இது ஒன்று போல் நம்ம கலக்க வேண்டிய அவசியமே இருக்காது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா. அதனால் இது கிளறி விட்டுக்கலாம் நம்ம ஓப்பன் பண்ணி. அதுக்காக தான் நான் இப்படி சிம்மில் வச்சு வெயிட் போடாமல் வச்சுருவேன். இப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் ஒன்று போல் இது பண்ணி விட்டுட்டோம். திரும்ப ஒரு வாட்டி இப்போ திரும்பியும் அதே மாதிரி நம்ம மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ காட்டுறேன். இதில் நான் வந்து குக்கும்பர் ரைத்தாக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், தக்காளி, அப்புறம் மல்லி இலை, கேரட், பச்சை மிளகாய் அவ்வளவும் போட்டிருக்கேன். பக்கத்தில் தயிர் வச்சுருக்கேன். இதில் உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு அதுக்கு பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சம்பல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளரிக்காய் நம்ம சும்மா நார்மலாகவே எப்போவும் வந்து இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பிரியாணிக்காக தான் செய்யணும்னு கட்டாயம் இல்லை. சப்பாத்தி கூட நம்ம இது சைடில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெள்ளரிக்காய் ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ ரெடியாக இருக்கும் இந்த பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ஆகிட்டு பாருங்கள். இது நீங்கள் வெயிட் போடணும்னு கட்டாயம் இல்லை. வெயிட் போடாமலே அழகாக தம் போட்ட மாதிரி பிரியாணி, தம் போட்ட பிரியாணி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரியாணி ரெடி. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சாப்பிட்லாம் தயார். பிரியாணியும் தயார், சம்பலும் தயார். சாப்பிட்லாம் வாங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.